லயன் எக்ஸ்பிரஸ் கார்கோ நம்பகமான கார்கோ. இதோ நீங்களும் தொடர்பு கொண்டு உங்களுடைய கார்கோ பொருட்களை அனுப்பலாம். தொண்ணூறு தொண்ணூற்றி மூன்று அறுபத்தி ஒன்று அறுபத்தி ஏழு தொடர்புக்கான இலக்கம். அறுபத்தி ஆறு பதினாறு எண்பத்தி நான்கு பதினான்கு. இன்னுமொரு இலக்கம் ஐம்பத்தி ஐந்து பதினேழு இருபத்தி ஏழு நாற்பத்தி ஏழு. அதே போல் இன்னுமொரு இலக்கம் ஐம்பது ஐம்பத்தி மூன்று எழுபத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது. இன்னுமொரு இலக்கம் தொண்ணூற்றி ஒன்பது அறுபத்தி ஒன்பது எண்பத்தி நான்கு தொண்ணூற்றி நான்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த அனைத்து உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம். உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இன்றைய காலை பொழுது உங்கள் அனைவருக்கும் இனிய பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்தவனாக இன்றைக்கும் குவைத்துடைய பல முக்கியமான செய்திகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். தெரியாத நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்தும் சப்போர்ட் பண்ணுங்கள். குவைத்துடைய தினார் மதிப்பு உள்ளதா பார்த்தலாம். இலங்கைக்கான ரூபாயில் ஒரு தினாரின் மதிப்பு ஆயிரம் ரூபாயாக உள்ளது. இந்தியாவின் ரூபாயில் ஒரு தினாரின் மதிப்பு முந்நூறு ரூபாய் மூன்று சதமாக உள்ளது. இதை பற்றின தகவல் ஒன்று இருக்குது சொல்கிறேன். இந்த ரேட் வந்து அல்முசைன் எக்ஸ்சேஞ்ச் ஆன்லைன் அப்ளிகேஷனில், அதே போல் குவைத்துடைய பல பகுதிகளிலையுமே அல்முசைன் எக்ஸ்சேஞ்ச் பிரான்ச் இருக்குது. ஜெமியாக்களையும் அவங்களுடைய மிஷின்கள் இருக்குது. உங்களுடைய பணத்தை அனுப்பிக்கொள்ள முடியும். குவைத்துடைய பல எக்ஸ்சேஞ்சுகளில் அக்கௌண்ட் நம்பரை மறைச்சிடுறாங்க. இதை பற்றியும் உங்களுக்கு தொடர்ந்துமே தெரிய தரது. நீங்கள் ஏதாவது ஒரு புதிய எக்ஸ்சேஞ்சுக்கு பழைய பற்றுச்சீட்டோட போகிறீங்களா இருந்தால் நிச்சயமாக அதில் அக்கௌண்ட் நம்பர் சரியாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் எழுதிட்டு போனாலும் பிழை இல்லாத அக்கௌண்ட் நம்பரை எழுதிட்டு போங்க. ஏதாவது ஒரு நம்பர் பிழைத்தாலும் கூட உங்களுடைய பணம் நாட்டுக்கு போய் சேராது. அந்த பணத்தை திரும்ப பெறணுமா இருந்தாலும் ரொம்ப நாட்களாகவும் மறுபடியும் கட்டணம் செலுத்த வரும். அதே போல் எக்ஸ்சேஞ்சுகளில் பணம் அனுப்பி முடித்ததும் மறக்காமல் பற்றுச்சீட்டை செக் பண்ணி பாருங்கள், எல்லா டீட்டெயில்ஸும் சரியாக இருக்குதான்னு. ஏன்னா நீங்கள் சரியான டீட்டெயில்ஸ் கொடுத்துருந்தாலும் எக்ஸ்சேஞ்சில் வேலை பார்க்குறவங்க பிளவுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி பலருக்குமே நடந்திருக்குது. முடிந்த வரைக்கும் நீங்களும் உங்களுடைய கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய பணத்தை நல்ல எக்ஸ்சேஞ்சுகள் மூலம் அனுப்புங்க. குவைத்துடைய தங்க விலையை பார்த்தலாம். ஒரு கிராம் பதினெட்டு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தி ஏழு தினார் அறுநூற்றி எண்பத்தி ஆறு ஃபில்ஸ். ஒரு கிராம் இருபத்தி ஒரு கேரட் தங்கத்தின் விலை நாற்பத்தி மூன்று தினார் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஃபில்ஸ். ஒரு கிராம் இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் விலை நாற்பத்தி ஆறு தினார் எழுபத்தி ஏழு ஃபில்ஸ். ஒரு கிராம் இருபத்தி நான்கு கேரட் தூய தங்கத்தின் விலை ஐம்பது தினார் இருநூற்றி நாற்பத்தி எட்டு ஃபில்ஸ். இந்த அளவு உச்சத்துக்கு போயிடுச்சுன்னா தங்க விலை நம்மெல்லாம் கிட்டே நெருங்க முடியாது போல இருக்க. ஒரு நூறு தினார் சம்பளம் எடுக்கிற தொழிலாளர்கள் இந்த அளவு சேலா டிக்கெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்னப்பா மறுபடியும் குவாரண்டைனா? இதோ அதிரடியான சோதனை, பலர் கைது, பதினோராயிரத்தி நானூறு ஃப்ளைட் ரிஜெக்ட்.
அதிரடியான சோதனை மீண்டும் அகமதி பகுதிகளில். ஒன்பது பேருக்கு ஏழு வருட சிறை தண்டனை. அதே போல் பிஎம்டபிள்யூ கார் வழங்கப்பட்டது குவைத்துடைய போலீஸ் மற்றும் டிராஃபிக் பெட்ரோல்ஸுக்கு. பார்க்கலாம் அனைத்து தகவல்களையும். எழுபத்தி ஏழாவது குடியரசு தினம், செவன்டி செவன்த் ரீபப்ளிக் டே இந்திய தூதரகத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தூதுவர் மற்றும் பல முக்கிய பிரமுகர்கள் மற்றும் தொழிலாளர்கள் கலந்து கொண்டிருக்கிறாங்க. முக்கியமாக என்னப்பா முந்நூறு ரூபாய்க்கு போயிடுச்சு, காசு அதிகரிக்குதுன்னு சந்தோஷப்படாதீங்க. எங்களுடைய இலங்கை நாட்டு நிலைமையை பற்றி கொஞ்சம் கவனத்தில் கொண்டீங்கன்னா உங்களுக்கே தெரியும். விலைவாசி கிட்டத்தட்ட நாங்கள் ஐநூறு ரூபாய் டாலர் டினார் இருக்கும்போது இருந்த விலைவாசி இப்போ மூன்று மடங்கு அதிகரிச்சிருக்குது. இந்தியர்களும் சற்று சிந்தித்து பாருங்கள். இதோ ஜஹரா பகுதிகளில் இந்த முறை மழை வீழ்ச்சி குறைவாகத்தான் பதிவாகி இருக்குது. அதிகமான மழை வீழ்ச்சி பதிவான பகுதின்னு அப்தலியை சொல்கிறாங்க. அப்தலியில் கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு தசம் எட்டு மில்லிமீட்டர் பதிவாகி இருக்குது. பதினோராயிரத்தி நானூறு ஃப்ளைட் அதிரடியாக திருப்பப்பட்டுள்ளது. அதே போல் எழுபதாயிரம் பேர் வந்து இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. United States of America, United States of அமெரிக்காவில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்குது. ஏன் பனிமூட்டம், கடைகளில் பொருட்களே இல்லையாம். அடுத்ததா மிக முக்கியமான தகவல், மாஸ்க் அணிய வேண்டிய நேரம் வந்துவிட்டதா? Thailand, Nepal, Taiwan Covid style health check after deadly Nipah virus outbreak in India அப்படின்னு மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இந்தியாவில் நிப்பா வைரஸ் வெளியான தகவல் அனைத்து நாடுகளையும் அச்சத்துக்குள்ளாக்கி இருப்பதாகவும், அதே போல இது சம்பந்தமான உடனடி நடவடிக்கைகளை சுகாதார அமைச்சகங்கள் நிச்சயமாக ஒவ்வொரு நாடுகளையும் எடுக்க வேண்டும் அப்படின்றதையும் வலியுறுத்தியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க தாய்லாந்து மற்றும் நேபாள் அரசு. அதே போல் தாய்வான் இப்போ குவாரண்டைன், மாஸ்க், அதே மாதிரி பிசிஆர் செக் பண்ணுறது இதெல்லாமே ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கேம்பிளிங் கேம்பிளிங் விளையாடிய வீரர்கள் கைது. கிட்டத்தட்ட ஒன்பது பேருக்கு ஏழு வருட சிறை தண்டனை. கிட்டத்தட்ட ஒன்று தசம் எட்டு மில்லியன் தினார் அபராதம் விதிக்கப்பட்டதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. இல்லீகலான வெப்சைட் மூலம் மற்றும் ஒரு சில தளங்கள் மூலம் இந்த கேம்பிளிங், அதாவது சூதாட்டம், ஆன்லைன் சூதாட்டம் நடந்திருக்குது. அதுவும் எந்த நாட்டில்? குவைத் நாட்டில். தயவு செய்து கவனம். சின்ன ஒரு மிஸ்டேக்காக இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்பு வரும். இப்போ இவங்களுக்கான ஃபைன் ஒன்று தசம் எட்டு, அதாவது பதினெட்டு லட்சம் தினார் அபராதம். பதினெட்டு லட்சம் ரூபாய் இல்லை, பதினெட்டு லட்சம் தினார். கவனம். முன்னூற்றி முப்பத்தி ஆறு மில்லியனா குவைத்துடைய விமான டிக்கெட் வியாபாரத்தை பற்றி ஒரு தகவல் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த தகவலின் அடிப்படையில் கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கிட்டத்தட்ட முன்னூற்றி முப்பத்தி ஆறு தசம் முன்னூற்றி நாற்பத்தி ஆறு மில்லியன், அதாவது முன்னூற்றி முப்பத்தி ஆறு தசம் முப்பத்தி நான்கு அப்படின்னு சொல்லலாம் மில்லியன், கிட்டத்தட்ட ஒன்று தசம் தொண்ணூற்றி நான்கு பில்லியன் ரூபாய்க்கு டினார்கள் அல்லது டொலர்கள் மூலம் பார்க்கும்போது டொலர்களில் பில்லியன் ஒரு பில்லியன் என்று சொல்லலாம். வியாபாரமாக இருக்குது என்ன தெரியுமா? டிக்கெட், விமான டிக்கெட். அடுத்ததா பல பகுதிகளை அதிரடி சோதனை. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த லைசன்ஸ் இல்லாமல் ஓடிய சிறுவர்கள். தயவு செய்து ரொம்ப கவனம். பல பகுதிகளில் தொடர் சோதனை, வெவ்வேறு நபர்கள் கைது செய்யப்படுறாங்க, கவனம். அடுத்ததா முனிசிபாலிட்டி களத்தில் இறங்கிட்டாங்க. மீண்டும் அகமதி பகுதிகளில் அதிரடியான சோதனை, கூடாரங்கள் எல்லாமே நிவர்த்தி செய்யப்பட்டது. அதே போல் குவைத்துடைய பாதுகாப்புத்துறைக்கு, அதாவது போலீஸ் மற்றும் டிராஃபிக் பெட்ரோல் பிஎம்டபிள்யூ புதிய வாகனத்தை களத்தில் இறக்கியிருக்காங்க.
السلام عليكم ورحمة الله وبركاته. عبد الله يوسف العنزي، بتوجيهات من السيد مدير عام بلدية الكويت المهندس منال العصفور، وإشراف وتوجيه مباشر من مدير محافظة بلدية الأحمدي السيد سعد سالم خريمج. بعد كشف والع... بعد الكشف وعمل جولة ميدانية على المنطقة، تبين أن هناك أشخاص يقومون بتصنيع الشاليهات المتنقلة، وبعد إنذارهم وتوجيه الملصقات تم رفعهم جميعهم واتخاذ جميع الإجراءات القانونية بحقهم. وتبين البلدية إلى المواطنين والمقيمين إلى ضرورة الالتزام بجميع القوانين واللوائح الصادرة من البلدية. شاكرين لكم حسن التعاون.
المفتشة دلال عبد العزيز الحمر من بلدية الأحمدي، بتوجيهات من مدير عام بلدية الكويت المهندسة منال العصفور، وإشراف مدير فرع محافظة الأحمدي السيد سعد سالم القريمج، قمنا اليوم عدد اثنين اثني عشر شاليه متنقل في المنطقة، وعدد أربع سيارات مهملة، وعدد اثنين food truck مخالفين للوائح والأنظمة في المناطق الجنوبية.
بعد توجيهات إنذارات لهم، فمن لم يقم بالالتزام فقد تم رفعه ونقله إلى حد مينا عبد الله. ونرجو من الجميع الالتزام باللوائح والنظم المعمول فيها في بلدية الكويت.
ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம் தாத்தா? எங்கே வந்திருக்கிறோம் நாங்கள் இன்றைக்கி?
அல் மிஷாயில்.
அல் மிஷாய். நீங்கள் எப்போ ஆர்டர் பண்ணீங்க தாத்தா?
நான் இன்றைக்கி ஈவினிங் தான் ஆர்டர் பண்ணினேன்.
இந்த கூட ஆர்டர் பண்ணீங்க.
ஸோ எனக்கு எமர்ஜென்சியாக இந்த சாமானம் கொஞ்சம் எனக்கு வேணுமென்றதுக்காக வேண்டி இந்த நானை வந்து எனக்கு அவசரமாக இப்போ நைட்டு பத்து மணி பத்து பதினஞ்சு எங்கேயோ ஆகுது.
Okay,
ஸோ அவர் எனக்கு அவசரம் அப்படின்றதுக்காக வேண்டி அவர் எனக்கு பணம் தந்தார். ஸோ இவங்களோட சேவையை பற்றி நீங்கள் எதுவும் கவலைப்பட வேண்டிய அவசியம் ஒன்று கிடையாது. அவங்க சொன்ன டைமுக்கு எங்களுக்கு எமர்ஜென்சியாக தேவைன்னு சொன்னால் அந்த டைமுக்கு அவங்க எல்லா சாமானத்தையும் கொண்டு வந்து எங்கள்கிட்ட ஒப்படைச்சிருவாங்க. ஸோ கைஸ், நீங்களாக இருந்தாலும் தாராளமாக எந்த ஒரு பயமும் இல்லாமல் இவங்களோட கார்கோவாக இருக்கட்டும், கார்கோவும் இவங்க செய்கிறாங்க. ஸோ ஜெமியாவும் இவங்கக்கிட்ட இருக்குது, காகில் குக் சிட்டி ஒன்றும் இருக்குது. சாமானமும் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம் தைரியமாக, எந்த ஒரு இதுவும் எதிர்பார்க்காம அவங்க சமூக சேவையை செஞ்சு முடிப்பாங்க.
thank you so much தாத்தா.
Thank you.
Thank you. இந்த தாத்தாவோட ஆர்டர் வந்து இதுதான்.
நீங்களும் ஒரு இருபது கேடிக்கு மேலே ஆர்டர் பண்ணீங்கன்னா நாங்கள் நீங்கள் எங்கே இருந்தாலும் பிரச்சனை இல்லை, உங்களோட வீட்டுக்கே வந்து டெலிவரி பண்ணி தருவோம். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye bye.
Kuwait රටේ සේවය කරන ඔබට ලංකාවට කාගෝ බඩු දාන්න හොඳ තොග කඩයක් හොයනවද? මෙන්න එහෙනම් ඒකට හොඳම තැන ලංකා ෆුඩ් සිටි. සියලුම ආහාර වර්ග, ටොෆි, චොක්ලට්, සබන් කුඩු, සබන්, ෂැම්පූ, තෙල් වර්ග එන සියලුම බඩු සාධාරණ මිලට ඔබ සේවය කරන ස්ථානයටම ගෙන්වා ගන්නත් පුළුවන්. ෆ්‍රී ඩෙලිවරි ඕනෑම වේලාවක අලුත් නිෂ්පාදන දින සමග ලංකා ෆුඩ් සිටි අපේම තැනක්. වැඩි විස්තර සඳහා අමතන්න හැට පහයි හැට දෙකයි හැට තුනයි අනූව අනූවයි අනූහතරයි විසි දෙකයි අසූ එක.
ආයිබෝවා කුවේට්. ඉතින් ඔන්න කාලයකට පස්සේ අති දැවැන්ත ප්‍රසංගයක් අරගෙන ඩිලාවි සීදු බ්‍රේව් කුවේට් රාජ්‍යයට එනවා පෙබරවාරි දහතුන් වෙනිදා. මචං හලෝ මචං අමියා thank you. ඉතින් මචං අමියා සහ ලෝටස් ඉවෙන්ට් මැනේජ්මන්ට් කරන දැවැන්තම දැවැන්ත ප්‍රසංගයක් තමයි පෙබරවාරි දහතුන් වෙනිදා තියෙන්නේ. ඉතින් ස්ථානය තමයි ෂුවෙක් මුයින් පික් කන්වෙන්ෂන් සෙන්ටර්. ඉතින් මේ පරිසරය තමයි මේ දැවැන්තම ප්‍රසංගය පැවැත්වෙන වෙලාව තමයි පස්වර හය ඉඳගෙන රාත්‍රී වෙනකම්ම මේ දැවැන්තම දැවැන්ත සුන්දර ප්‍රසංගය තියෙනවා. ඉතින් ලංකාවේ ඔයගොල්ලෝ ආදරය කරන දැවැන්තම කලාකරුවන් පිරිසක් එනවා මේ ලස්සන ප්‍රසංගයට ගීතවත් එන්න. ඉතින් ඔබ සියලු දෙනාටම ආරාධනා කරනවා. මොකද කාලයකට පස්සේ තමයි කුවේට් රාජ්‍යයට ශ්‍රී ලාංකික සංගීත කණ්ඩායමක් විශේෂයෙන් ඩිලාවේ සිදු බ්‍රේව් අපි එන්නේ. ඒ නිසා සියලු දෙනාටම ආරාධනා කරනවා මේ ලස්සන අනගි අවස්ථාව මගහර ගන්න නැතුව අනිවාර්යෙන්ම එන්න කියලා. එහෙනම් මතකිනි ස්ථානය ෂුවෙක් මුයින් පික් කන්වෙන්ෂන් සෙන්ටර්. ඉතින් මේ තැන තමයි මේ ලස්සන ප්‍රසංගය තියෙන්නේ. සවස හය ඉඳලා රාත්‍රී වෙනකම්ම මේ දැවැන්ත ප්‍රසංගය තියෙනවා. එහෙනම් පෙබරවාරි දහතුන් වෙනිදා මතක තියාගන්න මේ දවස. Thank you මචං අමියා. ලස්සන වැඩකින් කුවේට් රාජ්‍යයේ ඩිලාවේ සීදෝ බ්‍රේව් අපි හමු වෙමු.
සෙනෙහේ කොට සොහා මේ රාත්‍රියාමේ මුමුණන්නේ පෙර.